சங்கீதம் எழுபத்தைந்து ஆறு முதல் ஏழாம் வசனங்கள் முடிய. கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலுமிருந்து ஜெயம் வராது. தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். விளக்கம்: அநேக சந்தர்ப்பங்களில் நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனமான காரியங்களை செய்ய விரும்பினாலும் அல்லது செய்ய இருந்தாலும் அது அநேகருக்கு திருப்திகரமாக இராது. தேவன் இவைகளை அறிந்தவரானபடியால் நம்மை உயர்த்தவோ தாழ்த்தவோ அவராலே அன்றி ஒருவராலும் கூடாது. நம் கிரியைகளை அவர் அறிவார். வாஞ்சை உள்ளவர்களை ஊக்கம் உள்ளவர்களாகவும் விழிப்புள்ளவர்களாகவும் தேவனுடைய சித்தத்தை மனப்பூர்வமாக செய்யவும் பலன் அளிக்கிறார். இவர்கள் சகல உபத்திரவத்திலும் பொறுமை உள்ளவர்களாகவும் தங்களை முற்றிலுமாக வெறுத்து தேவனுக்கே ஊழியம் செய்வதாக எண்ணி கிருபையினால் நிறைந்தவர்களாக நீதியுள்ள நியாயாதிபதி தங்களுக்கு ஏற்ற காலத்தில் பதிலளிப்பார் என்ற சிந்தையோடு நற்காரியங்களை செய்வார்கள். ஆதார வசனங்கள் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். ஞானவான்கள் கனத்தை சுதந்தரிப்பார்கள், மதிகேடரோ கனவீனத்தை அடைவார்கள். மற்றும் ஒரு ஆதார வசனம் எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் வசனங்கள். பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றும் கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயந்தீர்ப்பார் என்றும் சொன்னவர் இன்னார் என்று அறிவோம். ஜீவனுள்ள தேவனுடைய கைகளில் விழுகிறது பயங்கரமாயிருக்குமே. ஆமேன்.